சரக்கு பொருட்கள் எல்லாமே போட்டு ஒழுங்குபடுத்தியாச்சு. இனிமேல் ம் மிக்ஸ் பண்ணி போடுங்க. கால் கிலோ பெருநாள் சாமி வரக்கூடிய மாதிரி போடுங்க. நான் எடுத்துட்டு வரேன்.
ஓகே.
ஏஞ்சுமா குட்டியினர் கொடியிலே வந்து அவங்களுக்குரிய வீட்ரெஸ் எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சுது. நான் அடுப்பில் சமைக்கிறேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் விறகும் எங்களோட வீட்டேருந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கேன். குடியிருப்புகளுக்கு சமைச்சது இந்த விறகு இருந்தது. இப்போ நான் எனக்கான ஜூஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். கேரட்டும் பாதாமும் ப்ளம்ஸும் போட்டிருக்குது. பியூட்டி நான் நல்ல மாமா குடிக்கணும் என்ன? ம் ம் நூடுல்ஸ் நல்லா இருக்கா? வசந்த் வந்து எனக்கு சரக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வேண்டி கொண்டு இங்கே வச்சுட்டாரு. அப்போ இதை நான் என்ன செய்யப்பேன்னு சொன்னால் எல்லாருமே இப்போ எடுத்து ஒவ்வொண்டா ஒண்டா எல்லாத்துக்கையும் போட்டு இதுக்குரியதான அந்த அம்மாவுக்கு வேலையில் போக்கு நான் என்ன செய்ய பண்ணேன் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி கொடுத்து விட்டேன்னா நானும் அப்பப்போ வெளியில் போகக்கூடிய மாதிரி இருக்கும் என்னுடைய வேலைகளை இலவுபடுத்துறதுக்கு. அள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஏஞ்சுமாக்கும் டிப்பி டிப்பியும் குறைவிடாமல் வேண்டுவினா மஞ்சள் கட்டி, சீரகம் இதுக்கு ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன். இது என்னவா இருக்கும்? வேர்க்கொம்பு. ஸோ வேர்க்கொம்பு பாருங்க, இவ்வளோ வேர்க்கொம்பு இப்படி இருக்கிறதான் இப்போ சாராங்கடாமா எல்லாம் அட்டாச்சு கொண்டு இருக்கிறா. சரக்கு பொருட்கள் வைக்கிறதுக்காண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு இடத்தை அமைச்சு கொடுத்துட்டா அம்மா வந்து கன்ஃபியூஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் எடுத்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் புளி போடுறதுக்காக வச்சிருக்கிறோம். ஸோ இனிமேல் தான் புளியும் வேண்டி போட வேணும். ஓகே, இப்போ எல்லாமே சரக்கு பொருட்கள் எல்லாமே போட்டு ஒழுங்குபடுத்தியாச்சு. இனிமேல் அந்தந்த தூக்கி அப்படியே அந்த இடத்துல வைக்க வேண்டியதுதான். நல்லா கரையை காய்ச்சணும்னு சொன்னதுக்காமையே நல்லா ஒரு சுண்டு அரிசி இப்போ நாங்கள் எட்டு மணிக்கே போட்டு நல்லபடியாக கரையை காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்.
மஞ்சளும் சீரகமும் தான் வயிற்று புண்ணை ஆற்றுது. ஓ ஆ
எவ்வளோ அளவு சின்ன கட்டி இந்த துண்டு
ஒரு துண்டு தான், ஒரு துண்டு தான்.
நூடுல்ஸ் போட்டு தான் பெரியம்மா பிள்ளைக்கு அதை சாப்பிட்டு கொண்டுங்க பாரு. பிள்ளை கச்சாம இருப்பா மேலே இந்தா. ம் இந்த இந்த சாப்பிட்டு கொண்டு ஏஞ்சிம்மாக்குரிய சாப்பாடு பெரியம்மா ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். பிள்ளை விருப்பமான மகி நூடுல்ஸ் இந்தாம்மா அப்படி சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் வெக்கப்பட்டு கொண்டு வந்தா சரியா? என்ன பழக்கம்? கதையெல்லாம் உண்டைக்கு சொல்கிறேன்னு சொல்லி போட்டு இரவிரவா பெரியம்மா தேவையில்லைக்க. சரி எடுத்து சாப்பிடுங்க. எல்லா பொருட்களும் வந்து ஒழுங்குபடுத்தி கொடுத்தாச்சுது. சரிதான், நான் கூட சரக்கு பொருட்கள் வச்சு இருக்கிற இடம் எல்லாமே பெர்ஃபெக்டாக ஒழுங்குபடுத்தியாச்சு. நீ அம்மா வந்து தேவையான அளவாக எடுத்து பாய்க்க வேணியா. இப்போ தான் வசந்த கொண்டு வந்து தீய பெற கருவாடு தந்துட்டு போயிருக்கார். இதுதானா நான் வந்து குழந்தை பெத்தாக்களுக்கு கொடுக்குற கருவாடு, தீயா பெற கருவாடு. இப்போ எல்லாம் சரியான விலையாக இருக்கும் இது. ஓகே, இப்போ இது எல்லாமே இந்த பொருட்கள் வைக்க வேண்டிய இடத்துல வைப்போம். அதுக்காக இதை இப்படியே பப்ளிக்காக வச்சா பூனைக்கு நல்லா வேட்டியாக இருக்கும். ஸோ இப்போ இதில் எடுத்து வச்சுட்டு இதை நான் இந்த பேக்குக்கு போட்டு தான் இவரை இன்னும் பாதுகாப்பாக வைக்க வேணும்.
இதில் வந்து அம்மா சொன்னால் ஒரு துண்டு தானா போடுறேன்னு சொல்லி ஃபுல்லாக தசை தான் இருக்குது பாருங்க. இப்போ எனக்கு இந்த கருவாட்டுக்கு அம்மா எனக்கு பெரிய ஒரு வேலை தந்துட்டா என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸாக தானே போடணுமா. அப்போ இதை அப்படியா வெட்டி ஒரு பேணிக்காக போட சொல்லி அம்மா சொன்னான்னு இந்த விலை இப்போ முப்பது நேரத்துக்கிட்ட வருமான்னு சொல்லி. இப்போ நாங்கள் இப்படியே வச்சா பூனை வர இந்த வாசனைக்கு வந்து சாப்பிட்ரும். இப்போ எல்லாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி பேணிக்காய் போட்டு அட்டைக்காய் போடுறோம். இப்போ அதுதான் பெரிய வேலை, நல்ல வேலை தான். ம் ஏன் தெரியா இந்த கருவாடு இவ்வளவு விலை? அப்பா கருவாட்டுக்கு இவ்வளவு மவுசாக இருக்கு. ஓகே, வேண்டி கொண்டு தீயா பெற கருவாடை பாருங்க, பீஸ் பீஸ் ஆக்கியாச்சுது. இதைத்தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். டொட்டடாய் இருக்கிற பொருளே மிகவும் வேல்யூவானு சொன்னால் இந்த தீயா பெற கருவாடு தான். சீலா என்ன விலை கால் கிலோ?
முந்நூறுவாம்மா, இருநூற்றம்பது ரூபா செம்பாயிரம்.
செம்பாறு இருநூற்றி ஐம்பதோ? ஒரு மீன் குழம்பையும் வச்சு ஒரு மிரக்கறியும் வச்சா காணும் போல உடக்கேன. இஞ்சி ஐயா இந்த தராசை பாருங்க, எவ்வளோ ஒரு குட்டியா இருக்குண்டு தராசை.
என்ன போடுறோம் உங்களுக்கு?
இப்படி ஒரு தராசைன்றே தான் காண்றேன்.
விலை குறைவம்மா இது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆ என்ன விலை? ஆயிரத்தி முந்நூறுவா.
மற்றதுக்கு ரெண்டாயிரம் ஐயாயிரம் அப்படி கிடக்கு.
ஆ
எங்களுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு காரணம் அஞ்சு கிலோ நறுக்கு நறுக்கும்.
ஆ அஞ்சு கிலோ இருக்குங்க.
ஓ, அஞ்சு கிலோ அஞ்சு அஞ்சு கிலோ நூறு அவன் நறுக்கலாம்.
எவ்வளோ வேணும் மாடல் சூப்பர்.
என்ன எங்களுக்கு ஒரு கிலோ அடைஞ்சு நறுக்க போகிறோம்.
ம் அப்போ எனக்கு நீங்கள் செம்பாறு அங்கே இதுவும் இருக்குது, அந்த மற்ற மீன் என்னது சிவப்பு நகரம் என்ன விலை?
ஓ, நகர் ந நகர் எல்லாம் கிடக்கு. எல்லாம் அதெல்லாம் ஒரு விலை.
அப்போ அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. கால் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா கூடிய மாதிரி போடுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஓ சரி.
ஓ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க. செம்பாரையும் ஆத்துக்காரர் இல்லை தானே, அப்போ எனக்கும் ஐயாவுக்கு தான்.
இந்த முந்நூறு கிராம் விட்டாக்கா முந்நூறு கிராம் விட்டுருக்கு.
எவ்வளவு?
முந்நூறு கிராம் விட்டுருக்கேன்னு சொல்கிறேன் நிறைய.
ஆனால் இருநூற்றி ஐம்பது ரூபா தான்.
ஓ அதான் அதான்.
அதான் என்ன நான் பட்ஜெட் போட்டுட்டேன். மீன் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வேண்டுறேன்ண்டு.
இல்லை அப்படி நானம்மா அப்படி தான் விற்கிறேன். இந்த விற்பனை அப்படி தான்.
ஓ என்ன அந்த ஐம்பது ரூபாய்க்கு நான் டக்குன்னு கால் கிலோ கோவா வேண்டி சுண்டிடுவேன்.
என்ன
முந்நூறுரூவாக்கு என்னுடைய கறி ஐட்டம் முடிஞ்சுதாண்டு.
முடிஞ்சதா? அதான் அதான்.
ஆ என்ன ரெண்டு பேருக்கு தானே ஐயா, அப்போ காணும்.
ஆ நான் நீங்கள் அன்றைக்கு நான் கேட்டேன் நீங்கள மீன் இதில் கேட்டேன், நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் நான் விற்றுட்டு வரேன்.
இந்தாங்க. என்னது? ஆ ஓ வித்துட்டு வேற என்ன?
அதுதான் அதுதான் மீனை கோன் அடிச்சேன். அஞ்சு அடிச்சு கொண்டு வந்து கற்கோளம்.
எவ்வளோ இருக்கிறீங்க?
ஆ
கற்கோளம் தானே. ஆ பேக் இருக்கே ஐயா.
பாரு பா.
இதுதான் இப்போ வேண்டின மீன் நாங்கள். ஓகே, இப்போ எனக்கு கறிக்குரிய மீன் வேண்டிட்டேன் பாருங்க. கால் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாவாம். இதோட ஒரு வெள்ளைக்கறி வச்சேன்னு சொன்னால் எனக்குரிய குட்டி சமையலையும் இனிதான் ரெடி பண்ண போகிறேன். செம்பேர மீன், முட்டை, அப்புறம் ஃபெஷன் ஃப்ரூட்டியில் இந்த மூன்று தான் எடுத்து வச்சுருக்கேன். சோறை காய்ச்சிட்டு ஒரு குட்டி குழம்பு, ஒரு இலையில் ஒரு வர முட்டை அவியல். ஓகே, இப்போ அனுண்ட ரூமுக்கு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு ரெண்டாம் நாள் ரூம் ரெடி பண்ணபடியே இருக்குது. இப்போ என்ன சொன்னால் நேற்று தினம் ஏஞ்சு மாகுதி உடுப்பு எல்லாமே எடுத்துக்கொண்டு ஒரு வாஷிங் மிஷினில் போட்டு வச்சிருக்கிறேன். அப்புறமா அவாக்கு முள்ளுக்கு ஒரு கொடி கட்டி இருக்குது. இப்போ எல்லா உடுப்பும் துவைச்சாச்சுது, கொண்டே போடுவோம். ரூம் ரெண்டாம் நாளும் ரூம் இன்றைக்கு காலியாக தான் இருக்குது. இன்னும் அறிவித்தல்கள் எதுவும் வரவில்லை, ஹாஸ்பிட்டல் அறிவித்தல்கள். நாம் எனக்குரிய வேலை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதில் ஒரு விளையாட்டு சாமான் டீ போவில் இருக்குது பாருங்கள். ஏஞ்சி மாவை கூழ் படுத்துறதுக்கு அவங்க அப்பா குட்டி வேண்டிக்கொண்டு வந்திருக்குது. ஓகே, இப்போ ஏஞ்சிமான உடுப்பு எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு நாக்குரிய குட்டி கொடி இதில் எல்லா உடுப்பையும் போடுவோம். அது வந்து அவள் வீட்டுக்குரிய உடுப்பு தான். ஏஞ்சிமா குட்டின கொடியிலேயும் வந்து அவங்களுக்குரிய வீட்டு ட்ரெஸ் எல்லாமே ரெடி பண்ணி போட்டாச்சுது. ஓகே, அம்மா எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு நல்ல சூப்பரான பதமான சோறாக்கி இப்போ கொடுத்தாச்சுது. இப்போ நான் இல்லாத நேரங்களில் தான் நான் ரைஸ் குக்கர் பாவிக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ அதுக்காகவும் வந்து அம்மாக்குரிய சூட்டடுப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் அடுப்பில் சமைக்கிறேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் விறகும் எங்கள்ட வீட்டேருந்து நான் எல்லாமே ரெடி பண்ணி வந்திருக்கேன். குடியிருப்புகளுக்கு சமைச்சது இந்த விறகு இருந்தது, அதையும் வீல் பரோவிலிருந்து எடுத்து கொண்டு வந்து எல்லாமே நான் ரெடி பண்ணியாச்சுது. அப்போ ஆகவே நான் சடன்லியாக வெளியில் போகிறனாலும் எனக்கு ஓகே தான். என்னடா இன்றைக்கு ரெண்டாம் நாளும் ஆச்சு, இன்னும் தம்பி பாப்பாவை காணையிலேண்டு தானே. நான் கவலைப்படக்கூடாது. ஏன்னா தம்பி பாப்பா வேறு வேறு தானே. லோலிப்பா பெரம்ப சாப்பிடுவீங்க. ஓகே, நான் என்னுடைய இயத்துகளை தான் இப்போ கழுவ வேணும். ஓகே, இன்றைய பொழுது எனக்கும் இப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ பாருங்கள், இதுக்கு நான் இன்னும் எங்கள்ட புது வீட்டேருந்து போகையில், ஏன்னா நேற்றைய தினம் அங்கே அது நிற்கல தானே, ஆகவே எல்லாம் நீட்டாக இருக்கும். ஸோ என்னுடைய இந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு தான் போவோம்னு இருக்கிறேன். இப்போ நான் எனக்கான ஜூஸ் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். கேரட்டும் பாதாமும் ப்ளம்ஸும் போட்டிருக்குது. ஸோ என்னுடைய ஹெல்த்தையும் நான் ரொம்ப கேர் பண்ணத்தானே வேணும். ஏன்னு சொன்னால் என் போன்றவர்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவர்களுக்கு நல்லது. ஸோ நாம் நினைக்கிறோம். எங்க இன்னும் நான் காலையிலேருந்து ஒரு டீ தான் குடிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த கேரட் பாதாம் அப்புறம் ப்ளம்ஸ் போட்ட ஒரு ஜூஸ் இருக்கிறத வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கணுன்றதுக்காமே பார்த்தேன். ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கேரட் இருந்துச்சு. ஸோ பட்டன் ஒரு இது ஒரு ஹெல்த்தி ஜூஸ் தானே குடிச்சிட்டு அடுத்த கட்டமாக என்னுடைய வேலையை நாம் பார்ப்போம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நீங்கள் சொல்லுங்க, என்ன பேர் பிள்ளைக்கு? ஆ, அம்மாண்ட வீடியோவில் நல்லா பாட்டு பாடுவா, கதைப்பா. என்ன பேர்? ஏஞ்சுமா குட்டி. அவ பார்த்தீங்கன்னு சொன்னா டல்லாக இருக்கிறா. ஏன்னு சொன்னால் நேற்றைய தினத்துலேருந்து இந்த ரெண்டாவது நாள் நாங்கள் வர சொல்லிட்டு இருந்தோம். மனுவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டதுலேருந்து ஏஞ்சுமாக்கு ஒரு தம்பி பாப்பா வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சுமா கூட இந்த நாலு வருஷத்துலேயும் அவங்க அம்மாவை பிரிஞ்சு ஒரு நாள் கூட இரவில் நித்திரை கொள்ளாமல் இல்லை. அப்படி அம்மாவோடய ஒட்டி ஒட்டி கொண்டே இருக்கா. அப்போ நேற்றைய தினம் கூட நாங்கள் நிஜம் இன்றைக்கு ஏஞ்சுமாவோட எங்களோட இரவு பொழுது சரியா சங்கடமாக இருக்கப்போன்னு சொல்லி இருந்தாலும் நாங்கள் அவ ஒரு மூன்று மணி நாலு மணியை தாண்டி அம்மா வருவாண்டக்கோ அம்மா வருவாண்டே பிள்ளை அம்மாவோட அந்த ரூமில் நித்தா கொள்வா அப்படின்னு சொல்லி சொல்லி தாக்காட்டி இரவு வரைக்கும் இங்கே கேட்க நான் சொன்னோம் அம்மா விடிய வந்துடுவா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி கொண்டே இருந்து இருந்தாலும் வந்து இரவு கூட ஏஞ்சுமா எந்த வித சங்கடமும் இல்லாமல் பெரியம்மா பக்கத்துல இருந்து நல்ல நித்தா வந்து நீங்களே ஆ ஓகே நல்ல நித்திரை கொண்டா. உண்மையாக நாங்கள் நினைச்சதுக்கும் அதிகமாக இல்லை. ஒரு நாள் கூட அவ எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் விட்டு இல்லை அவளோட எல்லாரோடையும் வந்து அவள் சேரவும் மாட்டா, பழக மாட்டா. அப்படி என்று இருக்கக்குள்ள இப்படி எங்கண்ட வீட்டை கூட அவ என் அப்பாவோட கூட இல்லாமல் எங்களோட, அதாவது அம்மா என்னோட தான் நித்திரை கொண்டது. அது வந்து எங்கண்ட ஏஞ்சி மாட்டோல ஒரு சிறப்புன்னு தான் சொல்லணும். அதை வந்து இந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை இசைவாக்கம் அடையக்கூடிய ஒரு பிள்ளைன்றதான் நான் நேற்றைய தினம் கூட உணர்ந்திருந்தேன். ஏன்னு சொன்னால் பெருசாக கலாட்டா பண்ணல, அழையில பிடிவாதம் பிடிக்கல எதுவுமே வந்து செய்யாமல் நல்ல ஒரு சொப்டா நேற்றைய தினம் அவனோட பிஹேவியர் இருந்துச்சு. அதுக்காக ஏஞ்சிமாவுக்கு பெரியம்மான ஒரு பாராட்டுக்கள். என்ன ஓகே அம்மா வரைக்க குட்டி தம்பியோட தான் வருவா. பிள்ளை எப்போ அந்த குட்டி தம்பின்னு இப்படி பஞ்சு சொக்கில குள்ள போறணுன்னு இருக்கு என்னம்மா.
இப்போ காலையில் வாக்கு நூடுல்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்து சாப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ நறுக்கிறக்கன்னு சொல்லி பசங்க வெளியில கூட்டி கொண்டு போய் அவாக்கு தேவையான டிப்பி டிப்பி எல்லாம் வேண்டி கொண்டு அதுக்கு எந்த வித குறையும் இல்லாமல் அவாக்கு அதெல்லாம் நடந்தோன்னு தான் இருக்குது. இப்போ கேட்டுக்க வசந்தோன்னே என்ன செய்வாண்டா, ஓடி போய் கட்டிப்பிடிச்சி கொஞ்சம் போட்டு விடுவா. இருந்தாலும் வந்து அப்பாவோட தான் ஃபுல்லாக நிற்க போகிறோன்னு சொல்லி சொல்லாது. உண்மையிலே எங்கள் நேஞ்சுமா குட்டி சொல்ல அப்படின்னா என்ன சொல்றது, நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறதுன்னு தான் சொல்லணும். எந்த வித பிடிவாதமோ அழுகை எதுவுமே இல்லாமல் நாங்கள் நினைச்சதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளை நினைச்சதை விட அதிகமாக நல்ல நடவடிக்கை எங்களை பிடிச்சு கொண்டிருக்கு. அப்போ இப்போ இன்றைய தினம் வந்து ஆறு மணி பார்வைக்கு நான் வசந்தன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தது. நேரம் பத்து மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நான் சாப்பிட்டேல. இப்போ எனக்குரிய ஒரு குட்டி பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் நான் ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கிறேன். அதே நேரம் வந்து நேற்றைய தினமே நான் சொல்லியிருந்தேன் வந்து அனுக்குரிய ரூம் ரெடி பண்ணியாச்சுது. அதே நேரம் வந்து இப்போ அனு இங்கேயே வச்சு பார்க்குறனாடி அம்மா எல்லாம் நிற்கிறனாடி கண்டிப்பாக நானும் மினிமம் வந்து ஒரு மாதத்துக்கு தூர பயணம் செய்கிறதோ அல்லது விட்டு விட்டு எங்காலும் போகிறதோ அந்த மாதிரி இல்லை என்று சொன்னால் கூடவே நானும் இருந்தால் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லி. பட் இருந்தாலும் வந்து நான் நாளைய தினம் மெல்லாவி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கேன். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மெல்லாவிலேயும் வந்து வடகாட்டில் இருக்கும்போது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில், அதாவது இந்த ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லாமல் ஸ்டெல்லாக்கான்னு சொல்லி அவங்க அவாக்கு வந்து வரும் எங்கள் அக்காண்ட வயசே தான் அவங்க அந்த ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க கேன்சரால். ஸோ அஞ்சு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னாமே கடைசி பிள்ளைய கூட ஒரு வயசு. அதாவது வந்து நேற்றைக்கு முன்தினம் தான் அந்த பொடியை எடுத்தாச்சு. ஆனால் எனக்கு வந்து என்னோட மற்ற ஃப்ரெண்ட் விஜி என்று சொல்லி அவங்க தான் அறிவித்தாங்க. ஆனாலும் வந்து நான் போக முடியாத சூழ்நிலை. இப்போ நேற்றைய தினம் வந்து சுபாஷ் நல்லாகி போயிட்டாரு. ஆகவே என்ன சொல்ற, ஒரு நன்மையில வந்து நாங்கள் கலந்து கொள்ளாட்டாலும் வந்து தீமையான விஷயத்துல அதுவும் இப்படியான விஷயங்கள்ல கண்டிப்பாக கலந்து கொள்ள வேணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் படுத்த வேணும். ஆகவே தான் நாளைய தினம் நான் வந்து ஒரு சடன்லியான ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறேன். ஏன்னா பெரியம்மா போறேன்னு சொல்லி இவ்வளோ வாங்கும், ஐயோ குட்டி தம்பி எதிர்பார்த்துன்னு குட்டி தம்பியும் வரையில பெரியம்மாவும் நாளைய போறேன்னு சொல்றா, என்ன கட்டம்னு சொல்லி. கண்டிப்பாக உங்களுடைய அம்மா சரி இப்போ வந்தோடனே தான் பெரியம்மா போவேன். என்ன ஆ சரியா, நாளை தினம் மட்டும் நான் சொல்றேன். அப்போ அனு இங்கே வந்த அப்புறம் தான் நான் ஏஞ்சம்மா குட்டியை விட்டு போனேன். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ பெரியம்மா போப்பேன்னு சொன்னோன்னா அந்த வசனத்துக்கு மாத்திரம் மேலேயே பார்த்துட்டா நாளையான சூழ்நிலையும் என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, அப்போ இன்றைய நடைமுறையை பொறுத்தளவில் அனுவங்கண்ட வீட்டில் எங்கண்ட அந்த ரூமில் நிற்கிறாடி எல்லா ஒழுங்குகள் செய்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கும் வந்து அசௌகரியம் இல்லாமல் சௌகரியமான வேலைகளுக்கு ஏற்ப மாதிரி எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்டு நான் கொடுத்துட்டேன். ஆகவே தான் நான் போகக்கூடிய ஒரு பயணம் போனாலும் வந்து நிறைய நாள் நிற்க போகிறதில்லை. கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டெல்லாக்கா ஃபேமிலியையும் சந்தித்து அவங்களுக்கும் ஒரு ஆறுதல் கூறிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே வரலாம்னு தான் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நேரம் பத்து மணி ஆச்சுது. ஏஞ்சுமா குட்டியும் சாப்பிட்டு பெரியம்மா இன்னும் சாப்பிடல. இப்போ என்ன சாப்பாடு சாப்பிட குட்டி பிரேக்ஃபாஸ்ட் தான் இப்போ கிடச்ச வச்சு நாங்கள் அதை சாப்பிட்டுட்டு அடுத்த மீதியான வேலை கட்டத்தையும் பார்ப்போம். அடுத்தது இப்போ நாங்கள் இப்போ பெரியம்மா அந்த சாப்பாடு நாங்கள் காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு நானும் ஏஞ்சுமா குட்டி எங்கே இப்போ போக போகிறோம் சொல்லுங்க, அப்போ எங்கே போக போகிறோம்ண்டு?
ஆ பேமா அந்த புது வீட்டு இருக்கா போயிட்டு வருவோம். என்ன அதில் ஒரு செம்பருத்தி கண்டு ஒன்று நாங்கள் வச்சிருந்த நாங்கள் அதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி நேற்று தினம் வந்து எல்லாம் பிடுங்கி வச்சுட்டோம். அதையும் கொண்டு போய் எல்லாம் நட்டுட்டு நாங்கள் வீட்டு நிலவரத்தை என்னென்னு பார்த்து கொண்டு வருவோம். என்ன ஜூலியோட போவோம். அங்கே காணாம போன ஜூலி இப்போ வந்து இப்போ மூன்று நாள் ஆயிட்டுது. அதுக்கிடையில புஷ்டியா வந்துட்டார். யாரோ எனக்கு தெரிஞ்சு பிடிச்சி வச்சவங்க கட்டி போட்டுட்டு ஒரு நேரம் சாப்பாடு தான் போட்டிருக்கணும் போல. அவ்வளோ மெலிஞ்சு முகமெல்லாம் முடுங்கி நீண்ட ஆளா வந்தாருன்னு. அதுக்கிடையில அந்த உருளை புஷ்டியா. ஜூலி ஜூலி ஓகே. இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு எங்களோட மீதியான வேலை திட்டங்களையும் தொடருவோம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு கேரட் இருந்து டக்குன்னு அதை ஒரு ஜூஸ் போட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் கச்சான் வாழைப்பழம் இதெல்லாம் இருக்குது. இதை சாப்பிட்டா என்னுடைய பசியும் தீர்ந்துடும். ஸோ இதுவே க அளவான சொல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கூட வரையக்க ரோல்ஸ் அந்த மாதிரி வேண்டி கொண்டு இருக்கலாம் வேணாம். ஓகே, நீ என்ன சொல்கிற என்ன சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களோட உடல் நலத்துக்கு சரியான கேடு. அது பார்க்க இப்படியான சாப்பிட்றது நல்லது தானே. என்னம்மா இப்போ ஃப்ரிட்ஜுக்கு வச்சு ஜூஸு நல்லா ரெடி ஆகிட்டு குட்டிமா கொஞ்சம் குடியுங்க. கடைசி மட்டுக்கு நடவாது. புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா இல்லை தானே? பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவுக்கும் இப்படியானதெல்லாம் பிடிக்காது. நான் நல்ல மாமா குடிக்கணும் என்ன. ம் ம் நூடுல்ஸ் நல்லா இருக்கா? நான் எதுக்காக கேட்டேன்னா அது முட்டை அல்லது இந்த கேரட்டை பொரிச்சு பிரட்டி போட்டு கேட்டோன்னாக்கா வேணாமண்டு சாணம் அடம் பிடிச்சி இல்லை. அதுக்கு வந்து அந்த மகி பவுடர் அதை தான் மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுத்துக்கிடாது. நான் அவாண்ட வாய் டேஸ்ட்டுக்கு ஏற்ப தான் கொடுக்கவும் வேணும். நல்லா தானே நித்திர கொண்டீங்க, அப்பயும் கொஞ்சம் டல்லாக இருக்கிறீங்க. இந்த டல் எதற்குன்னு சொல்லி எனக்கும் அம்மம்மாவுக்கும் தான் தெரியும். என்ன வந்து என்ன சொல்றது, சூரியனை கண்டது அமரவ்வளோ தம்பி பாப்பா கண்டனா நல்ல ஒரு ஹாப்பினஸ் அந்த குட்டி மாவில தெரியுமான்னு நினைக்கிறேன். சமத்து குட்டி சாப்பிடுங்க. உங்க அப்பா குட்டி போய் வெளியில கூட்டி கொண்டு என்ன வேண்டி தந்தவர்?
பிஸ்கெட்.
ஆ பிஸ்கெட்.
பிஸ்கெட்.
ம் ஏஞ்சு இதை பெரியம்மா பிள்ளை கதை சொன்னேன் நானு. ம் ம் ஞாபகம் இருக்கு. எத்தனை கதை சொன்னான்?
மூந்துக.
ம் என்னென்ன கதை சொன்னான் பிள்ளைக்கு?
பாத்துங்க.
வாத்துண்ட கதையோ வேற?
அவ்வளோதான்.
புத்திசாலியா நாடு ஆடு ஓகே. அவன் இரவு என்ன பக்கத்தில் படுக்கும்போது பேம்மா கதை சொல்லு, நான் நித்திரையா போனான். அப்போ எங்கள்ட ஏஞ்சிமா குட்டிக்கு நான் மூன்று கதை சொன்னேன். நான் என்ன மூன்றாவது கதையோட நல்ல ஒரு தூக்கத்துக்கு போயிட்டேன். ஆமாம் ஓகே சரி. அப்போ இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொண்டு இனிமேல் எங்கள்ட புது வீட்டை ரெண்டு பேரும் மணந்து போவோமே. நான் குட்டி காலால் ஏஞ்சிமா நான் நான் வந்து வரும். உண்மைக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள்ட குட்டிமான பிஹேவியர். என்னன்னு சொன்னால் எந்த விதமான தொல்லையும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. வந்து கொடுக்குறத சாப்பிட்றா, அவங்க விருப்பமானதான் நாங்கள் செய்து கொடுக்குறோம். சாப்பிட அவனை வாய்க்குதமாக கொஞ்சம் சாப்பிட்டாலும் அவனை வாய்க்குதமாக தான் தேவை. மற்றது வந்து இப்போ அம்மாவை பிரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சு அதை அழுததோ இல்லாட்டா அப்பாவோட நம்ம நித்திரை கொள்ள போறணும் இல்லாட்டா சினிங்கு அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்து நல்ல மாதிரி இப்போ அவங்களோட தம்பியின் வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஏனம்மா? ஓமா. சரி, அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே. ஆ ஓகே, இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். அநேகமாக நாளைக்கு நல்லா செல்ற ஒரு திட்டம் இருக்குது, கண்டிப்பாக அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. நீங்கள் சொல்லுங்க. ஓகே, சாப்பிட்ற பிள்ளைய குழப்பக்கூடாது. ஏஞ்சிமா குட்டி பாய் சொல்லுங்க. சரி பாய் சொல்லிவிடும். பாய் பாய். ஏஞ்சிமாக்கு லைட் பார்க்குறோம் என்ன? ம் யூடியூப் யூடியூப்புக்கு என்ன பார்ப்போம் போய்? ஆஹா, யூடியூப்புக்கு போகிறதுக்கு குட்டிமா காசு போடு. இது வந்து படம் கீறுறது, ஒரு படத்தையும் கீறி போடு.